என்ன அக்கா கண்ணில் லைட்டா பயம் தெரியுது, என்ன கதை? Subiksha டைட்டில் வின்னர் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு பயப்படுறீங்களா? பயப்படாங்க பயப்படாங்க. இப்ப என்ன நடந்துச்சு? வீட்டுக்குள்ள Subiksha தனக்கான கடந்து வந்த பாதை கதையை சொன்னாங்க, அவ்வளவுதானே. அதுக்கு இவ்வளவு பயப்பட்டா எப்படி? மக்கள் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல யாருக்கும் டைட்டில் எல்லாம் தூக்கி கொடுக்க மாட்டாங்க. அது இந்த கதை கேட்டு டைட்டில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. பல சீசனுக்கு முன்னாடியே மக்கள் கண்டுபிடிச்சாங்க இவங்க சொல்ற கதை முக்காவாசி ஃபேக்கா தான் இருக்கும்னு சொல்லிட்டு. அதனால கதை எப்பவுமே கதை தான். வீட்டுக்குள்ள நீங்க என்னென்ன பண்றீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு டைட்டில் கிடைக்கும். பட் வீட்டுக்குள்ள இப்ப அக்கா கொஞ்சம் பயம் வந்துட்டு, ஏன்னா Subiksha இப்ப தான் வீட்டுக்குள்ள தனக்கான கடந்து வந்த பாதை கதையை சொன்னாங்க. ஓகேவா? சொல்லும் போது ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப விவரமா சின்ன வயசுல இருந்து அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, எப்படி படிக்க போனாங்க, எப்படி இந்த யூடியூப்குள்ள வந்தாங்க, எவ்வளவு எவ்வளவு கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணிருக்காங்க, மீனவ பொண்ணு சுபிக்ஷானா யாரு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப விவரமா சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அக்காக்கு லைட்டா பயம் வந்துட்டு. அப்படியே guys சின்ன உதவி, சோ மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். பார்த்தாட்டி விடுங்க. என்னப்பா இந்த பொண்ணு இவ்வளவு விவரமா சொல்லியிருக்கா, இவ்வளவு விஷயங்களை சொல்லியிருக்கா, இது மக்களை போய் ஃபுல்லா சேர்ந்துட்டுனா கண்டிப்பா மக்கள் வந்து ஓட்டுக்களை போட்டு டைட்டில் வின்னர் ஆக்க கூட வாய்ப்பு இருக்குது. சோ Subiksha வந்து இப்போ ஒரு டைட்டில் வின்னர் மாதிரி தான் நான் என் கண்ணுக்கு தெரியுறான்னு சொல்லிட்டு அக்கா உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. அக்கா மட்டும் இல்ல, பக்கத்துல வியானா உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்காங்க. வியானாலாம் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு பெரிய கதை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, என்ன பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வேஸ்ட், நமக்குன்னு ஒரு பவுண்டரிஸ் இருக்கணும், நம்ம அந்த ஒரு பவுண்டரிஸ் வச்சு அதுக்குள்ளதான் நம்ம கதையை சொல்லணும், அதுக்கு மேல சொல்லணும்னு அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அக்கா சொல்றாங்க. எனக்கு இங்க ஒரு விஷயம் புரியவே இல்லை. அவங்கவுங்க கதையை அவங்கவுங்க எப்படி சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அதை அப்படித்தான் சொல்லுவாங்க. அவங்க அவங்க கதையை ஃபுல்லா சொல்லணும்னு நினைச்சா ஃபுல்லா சொல்லுவாங்க, இல்ல உங்களை மாதிரி ரொம்ப ஷார்ட்டா என்னோட லைஃப்ல இவ்வளவுதான் கடந்து வந்த பாதைன்னு சொல்லிட்டு சுருக்கி சொல்லணும்னு நினைச்சா சுருக்கியும் சொல்லுவாங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு வியானாவை பொறுத்த வரைக்கும் கடந்து வந்த பாதையில ரெண்டே டாபிக்ல தான் சுத்திட்டு இருந்தாங்க. ஒன்னு, அவங்க அப்பா வந்து இவங்க கூட நிறைய விஷயங்களை பிரச்சனை பண்ணிட்டு நிறைய காசுலாம் கொடுக்காம போனது. அதுக்கப்புறம் இன்னொன்னு, அவங்க அம்மாவை இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாத்தி நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணி மேல வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னது. இவ்வளவுதான் அவங்களுக்கான கடந்து வந்த பாதை. ஆனா சின்ன வயசுல இருந்து எவ்வளவு கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணாங்க, எப்படி படிக்க போனாங்க, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க ஃபேஸ் பண்ணிருக்காங்க, அந்த மாதிரி எதுவுமே சொல்லல. ஓகேவா? எதுவுமே சொல்ல, டைரக்டா இந்த மாதிரி ஒரு குட்டி கதையை முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி நம்ம விஜய் பார்வதியை பொறுத்தவரைக்கும் சேம் அதே தான். ஏன்னா அவங்க பேக்ரவுண்ட் பெருசு அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்சு போச்சு. எல்லாருமே லாயரா, அது முக்கியமா கிரைம் டிபார்ட்மெண்ட் போல எல்லாமே கிரிமினல் லாயர்ஸா. ஸோ அதனால அவங்க வந்து அவங்களும் குட்டியாக தான் கதை சொன்னாங்க. அவங்க அப்பா பத்தி மட்டும் தான் சொன்னாங்க. அவங்க அப்பா அவங்க அம்மா ரெண்டு பேருக்கான கதையை மட்டும் முடிச்சுட்டு அவங்க அவங்கள பத்தி ரொம்ப பெருசா சொல்லிக்கவே இல்லை. ஸோ இவங்கெல்லாம் அவங்களுக்கான கடந்து வந்த பாதையை ஷார்ட்டா முடிச்சாங்க. பட் இன்னைக்கு வீட்டுக்குள்ள நம்ம வினோத் அவர்களும் Subiksha அவர்களும் நல்லா விவரமா ரொம்ப ரொம்ப தெளிவா ரெண்டு தடவை சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் வினோத் அவர்கள் சொல்லிட்டு இடையில கொஞ்சம் இதை சொல்லாம இல்ல இதை சொன்னா ரொம்ப பெருசா இருக்கும்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அடுத்த சுபிக்ஷாவும் போய் கதை ரொம்ப நேரம் சொன்னாங்க. பட் அவங்க ஃபேமிலியில மாமா பத்தி சொன்னா ரொம்ப பெருசா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாம வந்துட்டாங்க. திருப்பி பிக் பாஸ் இன்னொரு சான்ஸ் கொடுத்து ரெண்டு பேரும் ரிட்டன் பேச வச்சாங்க. திருப்பி ரெண்டு பேருமே விவரமா பேசிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமே நம்ம அக்கா பாருக்கு பயம் வந்துட்டு, மக்கள் ஒருவேளை டைட்டில் வின்னர் ஆக்கிடுவாங்களோ, இவ கதை அப்படித்தான் இருக்குது, சின்ன வயசுல இருந்தே இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கா, எல்லா விஷயத்தையும் விவரமா சொல்லிட்டா, எப்படி எப்படி கஷ்டப்பட்டு வந்தோம், என்ன மாதிரி பண்ணிருக்காங்கிறத சொல்லிட்டா. அது மட்டும் இல்லாம அவ எந்த கம்யூனிட்டில இருந்து வந்திருக்கேங்கிறதை நான் பதிவு பண்ணிட்டே இருக்கா. சோ அவ டைட்டில் வின்னர் ஆக கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அக்கா புலம்பிட்டு இருக்காங்க. பக்கத்துல நம்ம வியானாவும் புலம்பிட்டு இருக்காங்க. சோ இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்றேன், எப்பவுமே மக்கள் கதையை நம்ப மாட்டாங்க, அது எனக்கு நல்லா தெரியும். கதையை நீங்க அந்த இடத்துல சொல்றீங்க தெரியுமா, அந்த ஒரு டைம் மட்டும் மண்டையில ஏத்திக்கிட்டு ஓகே இந்த பொண்ணு இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அதை தாண்டி இந்த வீட்டுக்குள்ள நீங்க என்ன பண்றீங்களோ அதை வச்சு மட்டும்தான் உங்களுக்கு ஓட்டுகள் போடுறது, சப்போர்ட் பண்றது எல்லாமே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்குள்ள டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருப்பீங்க. அப்புறம் அந்த பிரச்சனையை பார்த்துட்டு பாவம் இந்த பொண்ணு சின்ன வயசுல இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா பிரச்சனை பண்ணிட்டு அப்பெல்லாம் விட மாட்டாங்க. நீங்க கதை சொல்லி முடிச்ச அன்னைக்கு நைட்டே பிரச்சனை பண்ணா கூட உங்களை போட்டு அடிக்க தான் செய்வாங்க. அது எடுத்துக்காட்டுக்கு ரம்யா கதை சொல்லிட்டு அப்பதான் வந்தாங்க, பொத்துன்னு மயக்கம் போட்டு விழுந்தாங்க. கதையை பூரா மக்கள் மறந்துட்டு ரம்யா ஃபேக்கு, ரம்யா மயக்கம் போட்டு நடிக்கிறான்னு சொல்லிட்டு மக்கள் அப்படி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் நம்மளோட இது, ஓகேவா? நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் பிக் பாஸ்க்குள்ள இருந்து எடுப்போம். சும்மா இவங்களுக்கான எல்லா டிராமாவும் எடுக்க மாட்டோம். ஸோ அந்த விஷயத்துல சுபிக்ஷா வச்சு ஒரு மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. புலம்பிட்டு இருக்கும் போதே யார் டாப் 5க்குள்ள வருவா, யார் டாப் 10க்குள்ள வருவா அப்படிங்கிற விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. இங்க இன்னொரு டாபிக்கும் வருது. என்னன்னா வியானா அவர்கள் சொல்றாங்க, அந்த வீட்டுக்குள்ள லவ் கண்டென்ட் பண்ணா 50-60 நாட்கள் வீட்டுக்குள்ள கண்டிப்பா இருந்துடலாம், நிறைய பேர் அதை பண்ணிட்டு இருக்காங்க. பட் எனக்கு இங்க பெருசா யார் மேலேயும் அந்த மாதிரி ஒரு இது வரல, எனக்கு யாரும் செட் ஆகல, அதனால நான் பண்ணல. இங்க நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்களும் பண்ண தானே செய்றீங்கன்னு சொல்லிட்டு விஜே பார்வை பார்த்து வியானா கேட்டுட்டாங்க. வியானா ஓப்பனா கேட்டுட்டாங்க, கமாருதீன் கூட நீங்க பண்ண தானே செய்றீங்க கண்டென்ட் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே நம்ம அக்கா அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஏ சீச்சி, நான் கண்டென்ட்டுக்கெல்லாம் நான் எதுவும் பண்ணலடா, நான் ஒரிஜினல்டா, நான் உண்மையா இருக்கேன். அவன் என்கிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள் நல்லா க்ளோஸா பேசுறான், அதனால நான் பேசுறேன், மற்றபடி ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கோம் நாங்க. அந்த ஃப்ரெண்ட்லி பவுண்டரிஸை நான் பயங்கரமா கீப் பண்றேன், அதை நான் விட்டே கொடுக்க மாட்டேன்டா. ஏன்னா வெளியில் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம அந்த பவுண்டரிஸை விட்டு கொடுத்து மக்கள் நம்மளை தப்பா நினைச்சிடக்கூடாது, அதனால அந்த பவுண்டரிஸை விட்டு கொடுக்க மாட்டேன். நாங்க சும்மா ஃப்ரெண்ட்ஸா ஒரு மாதிரி ஜாலியா பேசிட்டு இருக்கோம், மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொல்றாங்க. அக்கா பத்தி நான் கடைசியில் வரேன். இதுக்கிடையில நம்ம ரம்யா அவர்கள் ஒன்று சொல்றாங்க, இல்லக்கா நீங்க வந்து ஓகே, நீங்க எல்லாம் ஃப்ரெண்டா இருக்கீங்கன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க பேசி பழகுற விஷயம் கண்டிப்பா வெளியே வந்து மக்கள் மத்தியில டிஃப்ரெண்டா தான் பேசப்படும்க்கா. ஏன்னா உங்களுக்கே தெரியும்ல, நம்ம மக்கள் வந்து எல்லாத்தையுமே ஒரு டிஃப்ரெண்டா தான் எடுத்துப்பாங்க, டிஃப்ரெண்டா தான் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு. ரம்யா, உங்களுக்கு சிங்கி அடிக்கணும்னு தோணுச்சுன்னா எங்க வேணா போய் சிங்கி அடிங்க. இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கணும்னு சொல்லிட்டு விஜே பார்வதிட்ட வந்து சிங்கி அடிச்சுட்டு மக்களை தப்பு சொல்லக்கூடாது, மக்கள் இப்படித்தான் பார்ப்பாங்க, மக்கள் இப்படித்தான் பேசுவாங்கன்னு சொல்லக்கூடாது. விஜே பார்வதி வீட்டுக்கு ஃப்ரெண்ட்லி ரேஞ்சில் பேசினாங்கன்னா மக்கள் ஃப்ரெண்ட்லியா விட்டுட்டு போக போறாங்க. அவங்க பேசுற டாபிக் பூரா அடல்ட் கண்டென்ட் 18+ வேற மாதிரி டாக்கா இருக்குது. அப்படி இருக்கும்போது மக்கள் அதை எடுத்து பேசதான் செய்வாங்க. அதுக்கு முன்னாடி மக்கள் எல்லாத்தையுமே எடுத்து இப்படிதான் பேசுவாங்க. என்ன எனக்கு புரியல, நீங்க வீட்டுக்குள்ள போற எல்லாருமே 24 மணி நேரமே மக்களை குறை சொல்லிட்டே இருக்கீங்களே, இதுக்கு நீங்க இந்த வீட்டுக்குள்ள ஒழுங்கா இருந்தா ஒழுங்கா கண்டென்ட் கொடுத்தா மக்களும் கரெக்டா உங்களை தூக்கி வச்சு கொண்டாட போறாங்க. நீங்க வீட்டுக்குள்ள 40 நாள் 50 நாள் சர்வே ஆகணும்னு சொல்லிட்டு காதல்ங்கிற ஒரு கன்றாவி கண்டென்ட்ல குதிச்சீங்கன்னா உங்களை பிடிச்சி அடிக்க தான் செய்வாங்க. இந்த வீட்டுக்குள்ள இப்போ வரைக்கும் சுபிக்ஷாவும் வியானாவையும் மக்கள் பெருசா அடிக்காம இருக்கிறதுக்கான காரணம் அவங்க ரெண்டு பேரும் இந்த கண்டென்ட்டுக்குள்ள போகல. இந்த ரெண்டு பேரும் இந்த கண்டென்ட்டுக்குள்ள போல. ரம்யா கூட சொல்லிட்டு தான் இருக்கும், ரம்யா கூட அந்த கண்டென்ட்டுக்குள்ள போலன்னு சொல்லிட்டு. பட் ரம்யா கடைசி ஒரு 2-3 நாட்களா கொஞ்சம் ட்ரோல் ஆயிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம சபரிக்கிட்டையும் எஃப்ஜேட்டையும் போயிட்டு எஃப்ஜேட்ட மாமா மாமான்னு சொல்றது, சபரி அண்ணன் என்னன்னு சொல்றது, இந்த விஷயங்கள் கொஞ்சம் என்ன இவா ஓட்டுக்கு இது பண்றாளோ ஒரு மாதிரி செட்டு சேர ட்ரை பண்றாளோன்னு சொல்லிட்டு மக்கள் அடிக்க தான் செஞ்சிருக்காங்க. ஸோ நீங்க எப்படி இந்த வீட்டுக்குள்ள நடந்துக்கிறீங்களோ அதை வச்சு தான் மக்கள் வெளியே பேசுவாங்க. அந்த வகையில் வீட்டுக்குள்ள Vj Parvathy என்ன பண்ணாங்களோ அதை வச்சு தான் வெளியே பேசிட்டு இருக்கோம். ஓகேவா? அவங்க இஷ்டத்துக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன், ஃப்ரெண்ட்லி ரேஞ்சில் இப்படி தான் பேசுவீங்களா? ஒருத்தன் பக்கத்துல இருந்து 3 மாதம் எப்போ ஆகும்னு எனக்கு இருக்கு அப்படிங்க. அப்புறம் அதே அவன் வந்து திருப்பி கவர் போட்டு சாப்பிடணும், நல்லா வச்சு வச்சு சாப்பிடணும், நைட்டு பூரா சாப்பிடணுங்க. இதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்லியாக பேசிக்கிறதா எப்படி? இது அக்கா வந்து அந்த இடத்துல ஒரு அணை வேற கட்டுறாங்க. நான் வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் பேசிட்டு இருக்கேன் பார்த்துக்கோ, ஆனால் மக்கள்கிட்ட எப்படி போகுதுன்னு எனக்கு தெரியல. நான் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கேன். அவன் நான் வந்து நார்மலாக அவன் வந்து என்கிட்ட பேசுகிறான், நான் திருப்பி பேசி ஜாலியாக இருக்கேன், மற்றபடி அது இல்லை. பட் இந்த வீட்டுக்குள்ள அரோரா தான் அந்த கண்டென்ட்டை ரொம்ப தெளிவாக பண்ணுறா பார்த்துக்கோ. அரோரா ரொம்ப தெளிவாக ரொம்ப தெரிஞ்சு பண்ணா, ரெண்டு பேர்ட்டையும் பண்ணா, அங்கேயும் இப்போ பொத்துக்கிட்டு போயிட்டு இங்கேயும் இப்போ பொத்துட்டு போயிட்டு இப்போ என்ன பண்ணேன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. அவள் தான் ரொம்ப தெளிவாக பண்ணான்னு சொல்லி சொல்கிறாங்க. கோ, அதாவது கண்ணாடியை பார்த்துட்டு அங்க பாரு ஒரு கருப்பு பொம்மை இருக்குன்னு சொல்லக்கூடாது, ஓகேவா? அதை கண்ணாடியில இருக்கிறது நீங்க. அரோரா எப்படி கண்டென்ட் பண்ணாங்களோ அதே தான் இப்ப காமு கூட நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அது மக்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தும் அக்கா சமாளிக்கிறதுக்கு என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க. புரியலங்க. ஃப்ரெண்ட்லி ரேஞ்சில் இப்படி தான் பேசுவாங்களா தெரியல. அதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, அது ஒரு பெனிஃபிட் அப்படின்னு மாதிரி இன்னொரு டாக் சொல்லுவாங்க. மேபி அக்கா அந்த மாதிரி விஷயங்களை சொல்றாங்களோ என்ன அளவோ தெரியல, அது அக்காவுக்கு மட்டும் தான் தெரியும். மொத்தத்தில் இந்த விஷயங்களை பேசி முடிச்சுட்டு யார் டாப் 10 வருவா, யார் டாப் 5 வரத்துக்கு வருவான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அதுல நிறைய பேர் Subiksha சொல்றாங்க. Subiksha கண்டிப்பா டாப் 5ல இருப்பா, டைட்டில் வின்னராக கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சாரி, நிறைய பேர் இல்ல, 3 பேர். ஒன்னு நம்ம ரம்யா, இன்னொன்னு நம்ம வியானா, இன்னொன்னு நம்ம அக்கா பாரு. ஸோ 3 பேர் வந்து Subiksha டைட்டில் வின்னராக கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏங்க இத்தனை நாள் Subiksha பத்தி நீங்க பேசவே இல்லை, இன்னைக்கு ஒரு கதை தானே சொன்னாங்க, அதுக்குள்ள ஏன் இப்படி உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கீங்க? அந்த கதையை கூட மக்கள் முழுசா கேட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க கதை சொன்னீங்க தெரியுமா, எல்லாரும் நீங்க போட்டு மக்கள் கழுத்து அறுத்துட்டீங்க. அதனால மக்கள் வந்து இவங்க நீங்க கதை சொன்ன ஆரம்பிச்சாலே மியூட் அப்படின்னு போட்டு உட்காந்துடுறாங்க. அதனால அந்த கதையை மக்கள் நிறைய பேர் கேட்டிருக்க மாட்டாங்க. பட் அந்த கதையை கேட்டு அக்கா பயத்துல அவ டைட்டில் வின்னராக கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இருக்காங்க. அடுத்த விக்கல் சுக்ரம் வந்து கண்டிப்பா மேல வரத்துக்கு வருவான்னு சொல்லி சொல்றாங்க. அதுல அக்கா இன்னொன்னு சொல்றாங்க, விக்கல் சுக்ரம் சேஃப் கேம் ஆடுறான், அவன் ரொம்ப தெளிவா கேம் ஆடுறான்னு சொல்லிட்டு. அவர் சேஃப் கேம் தான் இல்லைன்னு சொல்ல, அவர்கிட்ட போய் சண்டை போடுங்க யாராச்சும். அவர்கிட்ட போய் சண்டை போட்டால் அவர் சேஃபா இல்லை அன்சேஃபான்னு தெரியும். அவர்கிட்ட நீங்கள் சண்டையே போட மாட்டேங்கிங்க. நீங்கள் நல்லா டம்மி பீஸாக பார்த்து பிடிச்சி அடிச்சு கடிச்சு வச்சுட்டு கத்திக்கிட்டு சுற்றிட்டு இருக்கீங்க. எதுக்கு? இதில் விக்கல் சுக்கரம் டாப் 5 சொல்லியாச்சு. அப்புறம் கனி அக்கா கண்டிப்பாக டாப் 2 வரத்துக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கனி அக்கா கண்டிப்பாக மேலே வரத்துக்கு வருவாங்க, வேணா பாருங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த ரம்யா மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க, ரம்யா அவர்கள் மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. அடுத்த கடைசி கட்டமாக எஃப்ஜேயும் மேலே வரத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா எஃப்ஜே வந்து கிடைக்கிற இடத்துலலாம் அவனுக்கான திறமையை காட்ட ட்ரை பண்றான். அவன் நிறைய தப்பு பண்றான், இல்லைன்னு சொல்ல முடியாது, ஏகப்பட்ட தப்பு. அது சாட்டர்டே சண்டே சேதனை, அதுக்கு நல்ல ஒரு வார்னிங் கொடுத்தே ஆகணும், இல்லை ஒரு எல்லோ கார்டாச்சும் கொடுக்கணும். பட் அவன் எதுக்கு வந்திருக்கானோ அதையும் பார்க்கறான். அது ரெண்டு விதமா பார்க்கறான். ஒன்று அங்க ஆதிரை பிடிச்சிட்டு சுத்துறான், அது இன்னொரு கண்டென்ட். பட் இங்க அவனோட ஸ்கில்ஸையும் காமிச்சிக்கிட்டே இருக்கான், கிடைக்கிற கேப்லலாம் காமிக்கிறான். இதுக்கு பிக் பாஸ் நல்ல ஒரு வழி கொடுத்துருக்காப்ல. எப்பெல்லாம் பிக் பாஸ் வந்து லிவிங் ஏரியால எல்லாரையும் உட்கார வைக்கிறாங்களோ அப்பெல்லாம் நம்ம எஃப்ஜே வந்து ஒரு பீட் பாக்ஸிங்கோட ஒரு இன்ட்ரோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காப்புல. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் பிரபு. கானா வினோத்துக்கும் டெய்லி சொல்லிட்டு தான் இருக்காரு, டெய்லி 2 கானா பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவர் பண்ண மாட்டேங்காரு. அவர் அப்பப்போ பண்றாரு, அப்பப்போ காணாம போயிடுறாரு. அவருக்கு சண்டை போடவே நேரம் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி என்ன ஸ்கில்ஸை நீங்கள் காட்டலான்னு முடிவு பண்ணிருக்கீங்களோ அதை நீங்கள் அந்த வீட்டுக்குள்ள காமிக்கணும். கிடைக்கிற கேப்பெல்லாம் யூஸ் பண்ணணும். அப்போ தான் வெளியே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ கூட லைவ்ல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து ஒரு ஸ்கிட் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே அவங்க கேரக்டரை ரிவீலே பண்ணாமல் ஒரு கேரக்டர் மாதிரி உள்ள வந்து டக்குன்னு ரேண்டமாக ஒரு கேரக்டர் எடுத்து பயங்கரமாக பண்ற மாதிரி ஒரு ஸ்கிட் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா தான் இருக்கு. அதில் அவங்களோட திறமையை காட்ட நீங்க உள்ள போகணும். எல்லாருமே எந்திரிச்சு எந்திரிச்சு போறாங்க. பட் நம்ம தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பக்கம் போக மாட்டேங்காவ. நம்ம காமு மாமாவை பொறுத்த வரைக்கும் போல, விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் போல, வியானாவை பொறுத்த வரைக்கும் போல, இவங்கெல்லாம் போக மாட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப திறமையான ஆட்கள், ரொம்ப விவரமான ஆட்கள், அவங்களுக்கு நிறைய திறமை இருக்கு. அதனால அவங்களாம் போக மாட்டாங்க. மற்றபடி அவங்க திறமையை வளர்த்துக்கிறதுக்கு அந்த பக்கம் ஒரு கூட்டம் வந்து முட்டிட்டு இருக்கு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. நீங்க சொல்லுங்க, சுபிக்ஷா வின்னர் பண்ண போறீங்களா என்ன? டைட்டில் வின்னர் ஆக்க போறீங்களா என்ன? கருத்துக்களை கமெண்ட்ல போட அடுத்த பார்க்கலாம்.